Audio Jungle.
Hi students, welcome to our academy. பார்த்தீங்கன்னா டுடே பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம தமிழ் டாபிக் பார்க்க போகிறோம். அப்போ தமிழ் வந்து ஏன் அந்த அளவுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கோம்னா, நமக்கு எல்லா எக்ஸாம்ஸு தமிழ்நாடு கண்டக்ட் பண்ணுற எல்லா எக்ஸாம்ஸ், காம்படிட்டிவ் எக்ஸாம், TNPSC, TNUSRB, அப்புறம் ஃபாரஸ்ட் எக்ஸாம், இது எல்லா எக்ஸாம்லையும் இப்போ என்ன செஞ்சாங்க, தமிழ் வந்து கம்பல்சரின்னு சொல்லிட்டாங்க. அப்போ தமிழை நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோமோ, அதில் எந்த அளவுக்கு நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு போஸ்டிங் வந்து சீக்கிரமாக கிடைக்குமா, அடுத்த அட்டம் கிடைக்குமா, அல்லது கொடுக்கக்கூடிய வேகன்சிலே நம்ம டாப் மோஸ்ட் போஸ்ட் எடுக்கிறோமா, அந்த மாதிரி நம்ம வேலையை வந்து டிட்டர்மைன் பண்ணுவோம். அப்போ தமிழை வந்து நம்ம நிறைய படிக்கணும். தமிழ் வந்து சாதாரண கிடையாது, கொஞ்சமாக சிலபஸும் கிடையாது, அது வந்து கடல் மாதிரி படிக்க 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 போயிட்டே இருக்கும். அப்போ அந்த தமிழை வந்து நிறைய விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இருக்கும். அப்போ அந்த ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமா இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம இன்னைக்கு சாகித்திய அகாடமி விருது பெற்ற தமிழ் நூல்களுடைய பேர் இந்த சைடு இருக்குது, அதோடைய ஆத்தர் இந்த சைடு இருக்குது. இதை எப்படி சுலபமா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஷார்ட்கட்டா சுலபமா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஷார்ட்கட்ங்கிறது வந்து நமக்கு ஞாபகம் வைக்கிறதுக்காக மட்டும்தான், இதை லாஜிக் யோசிக்க கூடாது, ஓகேவா? லாஜிக் யோசிச்சு சொல்லிட்டேன், ஷார்ட்கட்ல லாஜிக் யோசிக்க கூடாது. அது எவ்வளவு முக்கியா இருந்தாலும் சரி, எவ்வளவு கேவலமா இருந்தாலும் சரி பரவாயில்ல, நம்ம ஷார்ட்கட்டா மட்டும் நம்ம மைண்ட் எடுத்துக்க போறோம். வேற எந்த விதமான விஷயத்தையும் யோசிக்க வேணாம். நம்ம படிக்கிறதுக்காக மட்டும்தான் இதை யூஸ் பண்ண போறோம். படிச்சு எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த நூல்கள் பேரை யாருக்கு தெரிஞ்சாலும் ஒண்ணுதான், தெரியறது தேவையும் இல்லை, ஓகேங்களா? இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் நம்ம பார்க்க போறோம். இது நூல்களுடைய பெயர், லெஃப்ட் சைடு இருக்கக்கூடியதுதான் நூல்கள், அந்த புக்கோடைய பெயர். அதாவது சிறு கதையா இருக்கலாம், கவிதையா இருக்கலாம், எதுனா கூட இருக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து புத்தகத்துடைய பெயர். ரைட் சைடு இருக்கிறது ஆசிரியர்களுடைய பெயர். இதுவும் இதுவும் மேட்ச் பண்ணி கேட்கலாம், ஒன் வேர்டா கேட்கலாம். அப்போ அதை எப்படி நம்ம ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும், அதுதான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஓகே. இப்போ அன்பளிப்பு. இப்போ அன்பளிப்புங்கிற ஒரு சிறுகதை. ஓகே, அன்பளிப்புங்கிறது ஒரு சிறுகதை. அதை எழுதியவர் யாருன்னா அழகிரி சாமி. இந்த நூல், இந்த புக்கு வந்து, இந்த சிறுகதை வந்து சாகித்திய அகாதமி விருது பெற்றிருக்குது. அப்போ அன்பளிப்பு, இது அழகிரி. இப்போ இதை எப்படி நம்ம மேட்ச் பண்ணலாம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அன்பளிப்புனா நம்ம என்ன செய்வோம், கிஃப்ட் அப்படின்னு ஆசைப்படுவோம். கிஃப்ட், ஓகே, கிஃப்ட் நம்ம எல்லாருமே வாழ்க்கையில அதிகமாக ஆசைப்படுவோம். அந்த கிஃப்ட் எப்படி இருக்குன்னு ஆசைப்படுவோம், அழகா இருக்கணும் ஆசைப்படுவோம், ஓகேவா? அப்போ கிஃப்ட் அது எப்படி இருக்குன்னு ஆசைப்படுவோம், அழகா. அழகிரியில என்ன நம்ம வேர்டு எடுத்துக்கலாம்னா அழகு அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்குவோம், ஓகேவா? நம்ம ஒரு வார்த்தையை அந்த ஆத்தர்ல இருந்து நம்ம ஒரு வார்த்தையை வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்போ அன்பளிப்பு எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுவோம், அழகா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுதான் அழகிரி சாமி. அப்போ கிஃப்ட் நமக்கு எப்படி இருக்கணுமாமா, கிஃப்ட் அழகா இருக்கணும், அவ்வளவுதான். ஓகே, நம்ம ஷார்ட்கட் நீங்க நோட்ஸ்ல கூட இங்க தாராளமா எழுதிக்கலாம். இங்க ஆத்தருடைய பேரு, சரி, இங்க புக்கோட பேரு, ஆத்தருடைய பேரு, பிராக்கெட்ல என்ன ஷார்ட்கட், அதான் சுலபமா இருக்கு. அப்ப என்ன எழுதுறோம், அன்பளிப்பு, கிஃப்ட்னு அன்பளிப்பு, கிஃப்ட் அழகா இருக்கணும், கிஃப்ட்னு அன்பளிப்பு, புத்தகத்தோட நேமு அழகானா என்ன, அழகிரி சாமி இருக்கணும். அதுதான் வந்து ஷார்ட்கட். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுட்டீங்களா? ஃபர்ஸ்ட் ஒன்று ஈஸியா இருக்குதா? நெக்ஸ்ட் அடுத்து ஒரு புத்தகம் தான், இது ஒரு சிறுகதை தான், இதுவும் சாகித்திய அகாதமி விருது பெற்றது. சக்தி வைத்தியம் தி ஜானகிராமன். ஓகேவா? சக்தி வைத்தியம் தி ஜானகிராமன். இதுல வந்து நம்ம இதுல இருந்து என்ன ஷார்ட்கட் எடுக்க போறோம், இதுல இருந்து என்ன வார்த்தை எடுக்க போறோம். இதுல இருந்து நான் வைத்தியம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நான் கீவேர்டா எடுத்துக்கிறேன். வைத்தியங்கிற வார்த்தையை கீவேர்டா எடுத்துக்கிறேன். இதுல ஜானகிங்கிற வார்த்தையை நான் கீவேர்டா எடுத்துக்கிறேன். ஓகே, ஜானகி அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டாலே நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில யாரோடைய ஞாபகம் வரும் அப்படின்னா ஜானகி அம்மாவோட ஞாபகம் தான் வரும் கண்டிப்பா. ஓகே, ஒரு பாட்டு படிக்கிறதுல வந்து நல்ல என்ன சொல்றது, அவங்க இசையை வந்து அவங்களுடைய பாட்டை வந்து நம்ம கேட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருக்கும். அப்போ ஜானகிங்கிற வார்த்தையிலிருந்து நம்ம ஜானகி அம்மாள் அப்படிங்கிறது சினிமா இண்டஸ்ட்ரியில ஜானகி அம்மாள் அவங்களுடைய வார்த்தையை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ என்ன செய்யலாம், வைத்தியம்ங்கிறது என்னது? வைத்தியம்னா நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா நம்ம என்ன செய்வோம், ஆஸ்பத்திரிக்கு போய் வைத்தியம் பார்ப்போம். அப்போ வைத்தியம். அப்போ நம்ம ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதாவது இசையை கேட்டாலே நமக்கு உடம்பு சரியாயிருமா? அதே மாதிரி இங்க எனக்கு உடம்பு சரியில்லாம இருக்குது, நான் வைத்தியம் பார்க்கணும். வைத்தியம் எதுக்காக, வைத்தியம் எப்படி பார்க்க போறோம் அப்படின்னா ஜானகி அம்மாளுடைய பாட்டை கேட்டாலே எனக்கு வந்து உடம்பு வந்து வைத்தியம், அதாவது எனக்கு உடம்பு வைத்தியம் பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் எங்க ஷார்ட்கட். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வைத்தியங்கிறது கீவேர்டு, ஜானகி, ஜானகிங்கிற வார்த்தையை நம்ம ஜானகி அம்மாள் அப்படின்னு சொல்ல போறோம். அப்போ ஷார்ட்கட் எப்படி எழுதலாம்? ஜானகி, ஜானகி அம்மாள் பாடல், ஜானகி அம்மாள் பாடல் எனக்கு வைத்தியம். எப்படி? எனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா நான் ஜானகி அம்மாளுடைய பாட்டை கேட்டாலே எனக்கு வைத்தியம் பார்த்த மாதிரி எனக்கு உடம்பு வந்து சரியாயிரும். புரியுதுங்களா? எனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ஜானகி அம்மாள் அவங்க நல்ல பாட்டு படிப்பாங்க, அவங்களுடைய பாடலை கேட்டாலே எனக்கு வந்து உடம்பு என்ன சரியாயிரும், வைத்தியம் பார்த்த மாதிரி உடம்பு சரியாயிரும். அதுதான் இப்போ வைத்தியம் ஜானகிங்கிறது ஜானகிராமன். அப்போ சக்தி வைத்தியம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா ஜானகிராமன். இது சாகித்திய அகாதமி விருது பெற்றது. இது எல்லாமே சாகித்திய அகாதமி விருது பெற்றது. ஓகே, அடுத்து பார்க்கலாமா? ரெண்டாவது முடிஞ்சது. அடுத்து மின்சார பூ. மின்சார பூங்கிறது ஒரு சிறுகதை. இது மேலாண்மை பொன்னுசாமி. ஓகே, எழுதியவர் யாரு? மேலாண்மை பொன்னுசாமி. பார்க்கலாமா? ஓகே, இப்போ இதுல மின்சாரம் பூங்கிறது வார்த்தையில நான் எதை மட்டும் கீவேர்டு எடுக்கிறேன்னா மின்சாரம் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் எடுக்கிறேன். என்ன வார்த்தை? மின்சாரம்ங்கிற வார்த்தை. அப்போ மின்சாரத்தை ஒழுங்கா மேலாண்மை பண்ணாதனால, அதாவது ஒழுங்கா வந்து என்ன சொல்றது, பராமரிக்கிறதுனால, மேலாண்மைனா பராமரிப்பு, மின்சாரத்தை ஒழுங்கா மேலாண்மை பண்ணாதனால பொன்னுசாமி என்பவர் ஷாக் அடிச்சு இறந்து போறார். அவ்வளவுதான். ஓகே, புரியுதுங்களா? ஈஸியான ஷார்ட்கட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. மின்சார பூல இருந்து நான் மின்சாரம் எடுத்துக்கிறேன். மின்சாரத்தை ஒழுங்கா மேலாண்மை, மேலாண்மைனா பராமரிக்காம, மேலாண்மை பண்ணாதனால எனக்கு பொன்னுசாமி, எங்க ஊர்ல பொன்னுசாமிங்கிற ஒரு நபர் வந்து இறந்து போயிட்டாரு. சாக்கடிச்சு அந்த கரண்ட் கம்பை விழுந்து கரண்ட் கம்பத்துல காலை வச்சு இறந்து போறாரு. ஓகேங்களா? மின்சாரம் இதுல மேலாண்மை பொன்னுசாமிங்கிற ஹோல் வார்த்தையும் டெஃபினிஷன், அது என்ன ஷார்ட்கட் கீவேர்டு தான். ஓகேங்களா? அப்ப எழுதிக்கோங்க சைட்ல, மின்சாரத்தை ஒழுங்காக மேலாண்மை பண்ணாதனால் பொன்னுசாமி என்றவர் இறந்து போனார். ஓகேங்களா? ஈஸியா இருக்குதா? தேர்ட் ஒன் முடிஞ்சது. அடுத்து ஃபோர்த் ஒன்.
ஃபோர்த் ஒன், ஒரு சிறு இசை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு சிறு இசை. இதுல வந்து நம்ம இசைங்கிற வார்த்தையை தான் கீவேர்டா எடுக்கணும். ஒரு சிறு இசை, இசைங்கிற வார்த்தை தான் கீவேர்டா எடுக்கணும். அதாவது தமிழ்நாட்டில் தமிழ் இலக்கியத்துல கலைகள், ஆயக்கலைகள் 63 அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஆயக்கலைகள் 63, அது இசைக்கலை, நடனக்கலை, நிறைய கலைகள் வரும். அதே மாதிரி இதுல இசைங்கிறது ஒரு கலை தான். எப்படி இசைங்கிறது ஒரு கலை, இசைங்கிறது எப்படி ஒரு நல்ல ஒரு கலையோ அதே மாதிரியே வண்ணம், அதாவது ஓவியம் வரைதலும் ஒரு கலை தான். அப்போ இசை, ஓவியம் வரைதல், வண்ணம், இது ஒரு கீவேர்டா வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படின்னா வண்ணதாசனுக்கு இன்னொரு பெயர், உங்களுக்கு ஆப்ஷன்ல வண்ணதாசன் கூட மேபி கொடுக்காம இருக்கலாம். இப்போ வண்ணதாசனுக்கு இன்னொரு பெயர், ஃபேமஸான பெயர் அப்படி என்ன பார்த்தீங்கன்னா கல்யாண்ஜி. அதுதான் அவருடைய ஒரு ஃபேமஸான வேர்டு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ் அறிஞர்களுக்கு நிறைய பேர் பார்த்துருப்போம், தமிழ் புலவர்களுக்கு இயற்பெயர் வேற இருக்கும், அவங்க சூட்டின பெயர் வேற இருக்கும். அதே மாதிரி தான் இங்க வண்ணதாசன்கிறது ஒரிஜினல் நேமு. ஆனா அவர் எதுதான் வச்சுக்குவாரு, கல்யாண்ஜி தான் வச்சுக்குவாரு. அப்போ ஆப்ஷன்ல வண்ணதாசனும் இருக்கலாம், மேபி கல்யாண்ஜியும் இருக்கலாம். அப்போ ரெண்டுக்குமே நம்ம ஷார்ட்கட் படிக்க போறோம், பார்க்கலாமா? அப்ப இசையும் ஆயக்கலைகள் 63ல ஒண்ணு, வண்ணம் தீட்டுதல் ஓவியம் வரைதலும் ஆயக்கலைகள் 63ல ஒண்ணு. அப்ப இசை ஓவியம், அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? எப்படி நான் படம் வரைஞ்சிட்டு இருக்கும்போது மியூசிக் இசை கேட்டு நான் படம் வரைவேன் சொல்லலாமா? அப்போ வண்ணம் இசை ரெண்டுமே மேட்ச் பண்றேன், வண்ணம் இசை. அப்போ ஒரு சிறு இசை வண்ணதாசன். ஓகே, இதுக்கும் ஷார்ட்கட் முடிஞ்சது. இதுல கல்யாண்ஜியில நான் கல்யா, அப்போ கல்யாங்கிற வார்த்தை கல்யாணம் அப்படின்னு மாத்துறேன். கல்யாணத்தை என்ன வைப்பாங்க? மேளம் வைப்போமா? மேளம் கொட்டு, அதாவது என்ன இசை வைப்போம். அப்போ இசை கச்சேரிகள், இசை கண்டிப்பா கல்யாணத்துல இருக்கும். அப்போ ஒரு சிறு இசை, வண்ணம், வண்ணதாசன் அல்லது கல்யாண்ஜி கல்யாணம், ரெண்டு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கிறோம் ஒரே இதுக்கு. ஓகேங்களா? இசைக்கு வண்ணம், அப்புறம் ஒரு அதே இசை கல்யாணத்துல இசை இருக்கும் கல்யாண்ஜி. ஓகேங்களா? இப்போ நாலாவது ஒன்று முடிஞ்சதா? அடுத்து சேரமான் காதலி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சேரமான் காதலி. இதோடைய ஆசிரியர் யாரு? சாகித்ய விருது பெற்ற ஆசிரியர்னா கண்ணதாசன். நமக்கு தெரியும் கண்ணதாசன் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு என்ன சொல்றது, ஒரு தமிழ் லிட்ரேச்சர், அதாவது என்ன சொல்றது, தமிழ் ஒரு நாடக எழுத்தாளர் சொல்லலாம், நிறைய எழுத்தாளர்கள் தான். அப்போ இதுல வந்து சேரமான் காதலி கண்ணதாசன் எப்படி மேட்ச் பண்ணலாம் பார்க்கலாமா? சேரமான் அப்படின்னாலே நமக்கு என்ன ஊர் பேர் வரும்? நம்ம ஊர் பேர் ஒரு ஃபேமஸான ஊர் பேர், சவுத் மாவட்டங்கள்ல ஒரு ஊர் பேர் வந்து படிச்சிருப்போம். என்னமானா சேரன் மகாதேவி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சேரமான என்னது? சேரன் மகாதேவிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. காதலினா காதலி, லவ்வர், அந்த வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணதாசன் கண்ணதாசன் வச்சுக்கோங்க. என்னன்னா கண்ணதாசனுக்கு சேரன் மகாதேவியில ஒரு காதலி இருந்தாங்க. எங்க எப்படி கண்ணதாசனுக்கு சேரன் மகாதேவியில ஒரு காதலி இருந்தாங்க. நமக்கு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம், எங்க லாஜிக் எல்லாம் ஞாபகம் வச்சுக்க வேணாம். ஓகே, அது காதலி இருந்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணவே வேணாம். ஓகேங்களா? நம்ம என்ன பார்க்க போறோம்? கண்ணதாசனுக்கு சேரன் மகாதேவியில ஒரு காதலி இருந்தாங்க, அதுதான் கண்ணதாசன். நமக்கு தெரியும் கண்ணதாசன், அவருக்கு சேரன் மகாதேவி, அதுதான் சேரமான். சேரன் மகாதேவியில ஒரு காதலி இருந்தாங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? 5 ஷார்ட்கட் எல்லாமே சுலபமா இருக்கு. ஒரு விஷயம் விட்டுறலாமா? ஓகே. அப்போ அன்பளிப்பு அழகிரி சாமி, அழகு. இதுல அன்பளிப்புங்கிறது கீவேர்டு, இதுல அழகிரியில அழகுங்கிறது கீவேர்டு. அப்போ எனக்கு கிஃப்ட் அழகா இருக்கணும், கிஃப்ட் அழகா இருக்கணும், அன்பளிப்பு அழகிரிசாமி. ஓகே, அடுத்து சக்தி வைத்தியம் தி ஜானகிராமன். இதுல வந்து வைத்தியங்கிறது கீவேர்டு, ஜானகிராமன் ஜானகிங்கிறது கீவேர்டு. எனக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா ஜானகி அம்மாவுடைய பாட்டை கேட்டாலே எனக்கு வைத்தியம் பார்த்த மாதிரி. அப்போ வைத்தியம் ஜானகிராமன், அதை கீவேர்டு நான் வச்சுக்கோங்க. அடுத்து மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுச்சாமி. மின்சாரத்தை ஒழுங்காக மேலாண்மை பண்ணாதனால பொன்னுசாமி என்பவர் உயிரிழந்து விட்டார், அவ்வளவுதான். அடுத்து ஒரு சிறு இசை வண்ணதாசன் மற்றும் என்னது கல்யாஞ்சி. இசையும் வண்ணமும் ஆயக்கலைகள், வண்ணம் தேடிதான் ஆயக்கலைகள் 63ல 1. அதே மாதிரி இசை கல்யாணத்துல இசையும் வைப்பாங்க. முடிஞ்சதா? நெக்ஸ்ட் சேரமான் காதலி கண்ணதாசன். கண்ணதாசனுக்கு திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில காதலி இருந்தாங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் சேரன் மகாதேவி. ஓகேவா? அப்போ இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறோம். இதே மாதிரி சாகித்திய அகாதமி விருது பெற்ற தமிழ் நூல்கள் இதோட முடியல, அடுத்த பார்ட் கண்டினியூவா கண்டிப்பா வரும். நெக்ஸ்ட் பார்ட் 2ல மீட் பண்ணுவோம். இந்த அஞ்சு பாயிண்ட்ல உங்களுக்கு எந்த பாயிண்ட் வந்து பிடிச்சிருந்தது, எனக்கு இது ஈஸியா இருக்கு சார், இந்த மாதிரி ஞாபகம் ஈஸியா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.